கோடிக்கணக்கில் அந்நிய செலாவணியை ஈட்டித் தரும் திருப்பூர் தொழிலாளர்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகளை மத்திய மாநில அரசுகள் இணைந்து கட்டிக் கொடுக்க வேண்டும் என்று பின்னலாடை ஏற்றுமதியாளர்கள், ஆடை தயாரிப்பாளர்கள், தொழிற்சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
பின்னலாடை தயாரிப்புக்கு சிறப்பு பெயர் பெற்ற திருப்பூரில் ஏற்றுமதி நிறுவனங்கள், உள்நாட்டு ஆடை தயாரிப்பு நிறுவனங்கள், சாய ஆலை, printing, embroidery, power table, Khaja button உட்பட 15,000த்திற்கும் மேற்பட்ட தொழில் நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. இங்கு தமிழ்நாடு மட்டுமின்றி பீகார், ஒடிசா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட வட மாநிலங்களைச் சேர்ந்த 8 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். இந்த தொழிலாளர்கள் வாடகைக்கு வீடு எடுத்தும் ஆடை தயாரிப்பு நிறுவனங்களின் விடுதிகளில் தங்கியும் பணிக்கு சென்று வருகின்றனர். இந்த தங்கும் இடங்கள் பெரும்பாலும் எந்த அடிப்படை வசதிகள் இல்லாமலும் சுகாதாரமற்ற முறையிலும் இருப்பதாக புகார் எழுந்துள்ளது. முக்கியமாக ஜம்மனைப்பள்ளம், முருகம்பாளையம், கணக்கம்பாளையம் உள்ளிட்ட இடங்களில் கால் வைக்க முடியாத அளவிற்கு லைன் வீடுகளில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் சுகாதார சீர்கேட்டுடன் தொழிலாளர்கள் வசித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பின்னலாடை உற்பத்தி துறையில் திருப்பூர் வளர்ச்சியை நோக்கி சென்றாலும் தொழிலாளர்களின் வாழ்க்கை தரம் என்னவோ கேள்விக்குறியாகவே இருப்பதாக CITU தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் சம்பத் தெரிவித்துள்ளார்.
பெருமளவில் தொழிலாளிக எந்த விதமான அடிப்படை சுகாதார வசதிகள் கூட இல்லாமல், அது குறிப்பாக வடமாநில தொழிலாளிகளுடைய வாழ்க்கை தரம்ங்கிறது அவங்க வாழ்க்கைக்காக வர்றாங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே மிக ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க குடியிருந்து ஒரு ஒரு ரூமு 10க்கு 11 ரூம்னு சொன்னால் சாதாரணமாக 5 பேர் 6 பேர் அதுக்குள்ளேயே சமையல், படுக்கிறது எல்லாம் ஒரு ரூம்குள்ளே இருக்குது. ஒரு இப்போ 5 வீடு 10 வீடு இருந்துன்னா ஒரு பாத்ரூம் ஒரு டாய்லெட் இருக்குது. இப்படி திருப்பூர் நகரத்துக்குள்ளேயே இருக்குதுங்கிறதெல்லாம் நகரத்துக்கு வளர்ந்த தொழில் நகரம்னு சொல்கிறோம். ஆனால் அப்படி அதுக்குரிய முறையில் இல்லைங்கிறத யதார்த்தமான உண்மை.
திருப்பூருக்கு குடும்பமாக வரக்கூடிய வட மாநில தொழிலாளர்கள் லைன் வீடுகளில் குறைந்த வாடகைக்கு தங்கி வேலைக்கு சென்று வருகின்றனர். அங்கு சரியான கழிப்பிட வசதியோ தண்ணீர் வசதியோ இருப்பதில்லை. எதிர்கால தேவையை கருத்தில் கொண்டு வடமாநில தொழிலாளர்களுக்காக அடுக்குமாடி குடியிருப்புகளை மத்திய மாநில அரசுகள் கட்டிக் கொடுக்க வேண்டும் என்று சேவ் தன்னார்வ அமைப்பின் இயக்குநர் அலோசியஸ் கோரிக்கை விடுத்துள்ளார்.
புலம்பெயரும் தொழிலாளர்கள் இன்றைக்கி ஏறக்குறைய 3 லட்சத்துலேருந்து 5 லட்சம் பேர் வந்து திருப்பூருக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. அதில் இளம் பெண்கள், இளைஞர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கம்பெனிக்குள்ளே இருக்கக்கூடிய ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸில் போய் தங்கிடுறாங்க. ஆனால் குடும்பங்களாக வர்றப்போ இல்லாட்டி இளைஞர்கள் கொஞ்சம் வயது வந்தவங்க வந்து வீடு வாடகை எடுக்கும்போது வீடு அவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. அதனால் அந்தந்த பனியன் கம்பெனியை ஒட்டி லைன் ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய மாதிரி வரிசையாக டின்ஷீட்டில் அதில் போதுமான கழிப்பறை வசதிகளோ தண்ணீர் வசதிகளோ இல்லை. ஒரு அஸ்தமான சூழலில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. வீட்டு வசதி திட்டங்களை இன்னும் முன்னெடுத்து வைக்கல. குறிப்பாக தமிழக மக்களுக்கே போதுமான வீட்டு வசதி திட்டங்கள் இல்லை.
தொழிலாளர்கள் வாழ்வியலிடத்தை அமைத்து தர வேண்டியது அரசின் கடமை. ஆனால் அவர்களுக்கு சலுகை விலையில் குடியிருப்புகளை கட்டித் தருவதற்கு அரசு முன்வருவதில்லை. அவர்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டிக் கொடுத்தால் பின்னலாடை தொழில் காப்பாற்றப்படும் என்று திருப்பூர் ஏற்றுமதி மற்றும் உற்பத்தியாளர் சங்க செயலாளர் செந்தில்வேல் தெரிவித்துள்ளார்.
இதுக்கு இந்த விஷயத்துக்கு சரி பண்ண வேண்டியது வந்து அரசாங்கம் தான். அரசாங்கம் ஒரு அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி கொடுக்கணுங்க. மாநில அரசாங்கம் சரிங்க, மத்திய அரசாங்கம் சரி. மத்திய அரசாங்கம் கோடிக்கணக்கான எத்தனையோ ஆயிரக்கணக்கான டாலர்கள் வெளிநாட்டுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. நம்ம தொழிலை நம்ம நாட்டு தொழிலாளருக்கு வசதி பண்ணி கொடுக்கறதுக்கு முன் வரணும். மத்திய மாநில அரசுகள் இணைந்து அடுக்குமாடி குடியிருப்புகளை உருவாக்கி நம்ம தொழிலை காப்பாற்றுறதுக்கு இது முதன்மையான காரணமாக இருக்குங்க. இதை செஞ்சாருங்களானா தொழிலும் காப்பாற்றப்படும், தொழிலாளர்களும் காப்பாற்றப்படும்.
திருப்பூரில் உள்ள வடமாநில தொழிலாளர்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுவது தொடர்பாக தொடர்ந்து மத்திய மாநில அரசுகளிடம் கோரிக்கை வைத்து வருவதாக திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
மத்திய மாநில அரசுகள் இரண்டு பக்கமுமே நாங்கள் கோரிக்கைகளை வைத்துள்ளோம். இது வடமாநில தொழிலாளர் என்பது பனியன் தொழிற்சாலைகளில் வேலை பார்ப்பவர்களுக்கு தகுந்த வசதிகள் இப்பொழுது செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் பனியன் தொழில் சார்ந்து இல்லாமல் அனைத்து தொழிற்சாலைகளிலும் இப்பொழுது விவசாயத்திலிருந்து, கோழிப்பண்ணையிலிருந்து, அதே போல் என்னென்ன தொழில்கள் இங்கு இருக்கிறதோ அத்தனை தொழில்களும் வடமாநில தொழில்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்கும் விடுதிகள் ஒரு சில இடங்களில் சற்று குறைவாக இருப்பதாக தெரிகிறது. எது இருந்தாலும் இப்போ தங்கும் விடுதி என்பது இன்று சைனாவைப் போல எந்த தொழிற்சாலை ஆரம்பித்தாலும் தங்கும் விடுதி என்பது ஒரு முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது.
சொந்த மாநிலங்களை விட்டு பிழைப்புக்காக வடமாநில தொழிலாளர்கள் தினமும் திருப்பூரை நோக்கி வருகின்றனர். அவர்களுக்கான வாழ்விடங்களை சரியான முறையில் அமைத்துக் கொடுத்தால் திருப்பூரின் உற்பத்தியும் இரட்டிப்பாகும் என்றும் தொழில்துறையினர் தெரிவிக்கின்றனர்.